ஆடி பதினெட்டாம் பெருக்கு காப்பரிசி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சு கழுவி நல்லா நிழல்லையே காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு அரிசி நம்ம நாம்பி விட்டோம்னா கையில் லைட்டாக ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுற்று எடுத்து எடு எடுத்துக்கணும். குருணை குருணையாக இருக்கணும். இப்போ அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து வறுத்துக்கலாம். எள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். தேங்காய் வறுக்கணும். அதுக்கு நெய் சேர்த்து ரெண்டு கை தேங்காயை பொடியாக நறுக்கி சீவி நல்லா மெலிசாக சேர்த்தி நல்லா வ வதக்கிக்கணும். அதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து அரிசியோடு சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அரை டம்ளர் வெல்லம் சேர்த்து தண்ணி வெல்லம் முழுகிற அளவுக்கு சேர்த்து பாகு பதம் ஒரு கப்பில் தண்ணி எடுத்து பாகு அதில் விட்டோம்னா உருண்டு வரணும். அந்தளவுக்கு பாகு பதம் இருக்கையில் எடுத்துடலாம். இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்து வெள்ளைப்பாகை வடிகட்டி சேர்த்து கலந்துக்கலாம். நம்மளுடைய காப்பரிசி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள்.